ஆடுக்குள்ளையாகவும் பெண்ணுக்கு வந்து ரெண்டாவும் இருக்கிறது சேர்ந்து எல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை நான் சொல்றது என்னன்னா பரிகாரம் இயக்கி வச்சுக்கிறதே போவில சுக்கோனும் செவ்வாயும் தான் அங்க சேர்த்திருக்காங்க நல்லா பாருங்க மேசம் ஆரோட வீடு செவல் தாவி அப்படியே ஏழாம் நாள் நூத்தி ஐம்பது வெரி குட் அது என்ன வெள்ள அப்ப சுக்கரஞ்சவை பாருங்க இருக்கா அதை நீங்க பார்த்து சுக்கரஞ்சவை தெரியும் திருவிழா டைத்துல ரொம்ப பிரபலமா செய்வா இதுல உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வெள்ளை அடிக்கிறதுக்கு நீங்க போட போய் அந்த செலவு நீங்க வெள்ளை அடிங்க சுக்கரஞ்சவை சேர்த்து கொடுங்க உங்க கணவன் மனைவி சேர்த்துருவாங்க

உங்களுக்கு ஆணம் பெண்ணும் சேருது அதனுடைய லாஜிக் தான் அந்த காலத்துல அம்மியில அரைச்சு குழந்தை வச்சு புதுசு போட்டாங்க களத்தனை வாழ்ந்தாங்க சார் சொல்லுங்க சரி அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த இல்லையா இதெல்லாம் நீங்க கணவன் பண்ணிட்டு சேரணும்னா கூட நீ இருக்கிற வந்து உடம்பு வக்க வாங்கி வயசானது பல்லு அது வாங்கி மத்தனை பாக்கிட்டு அதை

எல்லாமே செஞ்சு வச்சுக்கிறதுல இருந்து ஒரு ஆறரை மணிக்கு கூட எந்த மாதிரி மடிம பகிச்சு வச்சால் அதையே உங்களோட நசிச்சு தான் அப்படி வச்சிருக்காங்க அந்த காலத்துல பெண்களை கோயிலுக்கு போனாங்கன்னா எல்லா சிலைகளையும் சுத்தி பார்த்தா உங்களுக்கு ஆசா மாசிகள் இதெல்லாம் பெண்களுக்கு நான் வந்து நான் சன்னியாசியா போறேன்னு சொன்னவங்களுக்காக வச்ச சிலை இதெல்லாம் சார் புரியுதான் நான் சன்னியாசியா போன சட்ட பிரம்மச்சாரி ஆயிடுறேன் ஆண்களே வாடகை படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்காக கோயில் அதிக சேர்த்து கட்டியிருக்காரு

அந்த எல்லை வந்து உங்களோட எவ்வளவு வயசு அவ்வளவு சுத்தி அந்த எல்லை தோக்கி அந்த தேங்காய் உள்ள போட்டு சின்ன ஒரு மர கட்டையாத்த வச்சு உள்ள அடைச்சு தேங்காயும் சந்தை என்பதுல தேங்காய்கள் எல்ல சதி என்பது எள்ளு எல்லா தினசம் அளவுக்காமல் சொல்ல இதுக்கு முன்னாடி பணிகள் என்ன சொல்லிட்டு ஒரு உங்க முன்னாடி

சரி இது எல்லாமே பரிகாரமாக இருக்குங்க சந்திரனோட சனி சேர்ந்தால் வேக பயண கிரகம் வந்து வேகமா போற பயண கிரகம் வந்து சந்திரன் தாமதமா போற கிரகம் வந்து சனி இது ரெண்டும் தலையை நீக்கணும்னு சொன்னால் மேலிருந்து வரக்கூடிய படிப்பு போட்டு தண்ணி சாமிக்கு போய் விழுந்துச்சுன்னா அது குளிர்ச்சியான நம்ம மனசுக்கு ஆகும் திருமண தலை தோசம் முதல் கொண்டு தொழில் தலை தோசம் கிடக்கல இதெல்லாம் இப்பத்த விஞ்ஞானத்திலும் பொருந்தும் தேங்காய் பரிகாரம் பொருந்தோம் அந்த காலத்துல கருமாவை எப்படி இறைச்சாங்கன்னா தான் கருமாவை இறைச்சிட்டாங்க அந்த காலத்துல பச்சரிசி மாவுல உருவம் செஞ்சு தலையை சுத்தி அந்த பிரேதத்துக்கு மேல அந்த உருவத்துக்கு மேல போயிடுவீங்க என் கருமெல்லாம் நீங்க ஏற்றுப்போம் அப்படிங்க எந்த ஒரு பண்ணும் ஒரு கட் பண்ணி ஒரு பலி கொடுத்து அதை கொண்டு போய் தலையெல்லாம் சுத்தி கொண்டு போய் பதக்க செஞ்சு உச்சந்தையில் வைப்பாங்க போய் விட்டுருவாங்க மதுல அத்தனை கருமாவையும்

அப்ப சகலம் கடவுள் காமிச்சு கொடுக்குற இப்படி ஒண்ணு குடிச்சு நம்ம படுத்து படுத்திருக்கிறது துளசீதிக்க காமிச்சு கொடுக்குறீங்க சகடம் அப்ப இது நம்ம குழுவன அந்த மாதிரி அடி குடிக்கிறது அதை போய் யாராச்சும் நினைச்சா